தமிழ்த்தாய்கண்ணி கம்பன்அடிப்பொடி. கம்பன் பணி செய்ய கைகாட்டி விட்டு விட்டாய், இன்ப நிலை பெற்றேன் எங்கள் தமிழ்த்தாயே. கம்பன் கவியமுதை காசினி எல்லாம் பரப்பும் செம்பொற்பணியார் திகழ்வேன் தமிழ்த்தாயே. வள்ளுவனை போற்றி நிதம் வாழும் நேரி முறையால் தெள்ளு தமிழ் செழிக்கச் செய்வேன் தமிழ்த்தாயே. கள்ளோடு பொய்சூதை கட்டறுத்து இவ்வுலகில் வள்ளுவத்தை முற்கொண்டு வாழ்வேன் தமிழ்த்தாயே. கந்தர் துணியுடுத்து காந்தி வழி வாழ்ந்திடவே நித்தம் முயன்றிடுவேன் நேய தமிழ்த்தாயே. ஊரெல்லாம் நம்மூர் உலகவரெல்லாம் உற்றார் யாரும் பகையில்லை என்பேன் தமிழ்த்தாயே. வேறாம் சமயமெல்லாம் மேலோங்கி நிற்கும் அந்த மாறா பொருள் வணங்கி வாழ்வேன் தமிழ்த்தாயே. கீழென்றும் மேலென்றும் கேடாய் முளைத்த பெரும் பாழான புன்னெறியை பாரேன் தமிழ்த்தாயே. எல்லோரும் இன்புற்று இருப்பதற்காய் இஞ்ஞான்றும் நல்லோர்கள் கூட்டம் நாயப்பேன் தமிழ்த்தாயே. அன்போடு அறம்பேணி ஆன்றோர் அடி பரவி இன்போடு இருப்பேன் எழிலார் தமிழ்த்தாயே. தெய்வந்தானை நம்பி செந்நெறியில் நின்ற தினம் மெய்வருந்தி வாழ்ந்திடுவேன் மேன்மை தமிழ்த்தாயே. ஆழ்ந்துயர் சூழ்ந்தாலும் மரத்திற்பிறழாமல் வாழ்வாங்கு வையகத்தில் வாழ்வம் தமிழ்த்தாயே. மெய்த்திருவே வந்தாலும் வெந்துயரே நேர்ந்தாலும் பொத்திருக்கும் உள்ளம் பூதாவாய் தமிழ்த்தாயே. சித்தம் கலங்காமல் செம்மை நெறி நீங்காமல் பக்தியுடன் வாழ்ந்திருக்க பாராய் தமிழ்த்தாயே. உன்னை பணிந்தேத்தி உன் பணிக்கே ஆட்பட்டேன் என்ன குறையுமில்லை இன்ப தமிழ்த்தாயே. முன்னை மொழிக்கெல்லாம் மூத்தவளே ஆனாலும் கண்ணிலை மாறாய் கடவுள் தமிழ்த்தாயே. கல்முளைத்த காலத்தே காற்றோடு உடன் பிறந்த தொல்லை மொழியாய் சுடர்வாய் தமிழ்த்தாயே. பனித்தமலை தோன்றும் முனம் பாருலகில் தோன்றி இனித்த மொழி எனும் பேர் ஏற்றாய் தமிழ்த்தாயே. பண்ணும் மொழி பற்பலவை பாரில் படைத்து நீ முன்னை பரம்பொருள் போல் மூவாய் தமிழ்த்தாயே.
பாருலகில் உள்ள பழைய மொழிக்கெல்லாம் வேறெனவே நிற்பாய் விளங்கும் தமிழ்த்தாயே. எத்தனையான் பிறவி எய்தினும் எய்திடினும் எப்பிறப்பும் முத்தமிழ் தேர் பேரருள்வாய் மொயம்பார் தமிழ்த்தாயே. யாரும் பகை இல்லை என்றிடில் இவ்வுலகில் போரில்லை என்றாம் புனித தமிழ்த்தாயே. காசினியில் ஒப்பிலா காந்தியனும் மாபெரியும் பேசு புகழ் மாட்சிதனை பெற்றாய் தமிழ்த்தாயே. ஒலியாய் வரியாய் மொழியாய் உயர்வாய் கலையாய் மணமாய் கனிவாய் தமிழ்த்தாயே. எண்ணாய் எழுத்தாய் இலக்கம் இவற்றுடன் அவற்றுடன் பண்ணாய் நடமாய் படர்வாய் தமிழ்த்தாயே. தென்றல் விளையாடும் மலை தென்பொதியும் தந்த மொழி கன்று பல ஈன்றவள்தான் கண்ணி தமிழ் மொழியே. மூன்று கவடாக முளைத்தெழுந்து பூவுலகில் தேன்றுளிக்கும் பாமலர்க்கும் தெய்வ தமிழ் தாயே. ஆதி முதல் ஆசான் அகத்தியனும் காதலுடன் ஓதி உயர் கீர்த்தியினால் ஓங்கும் தமிழ் தாயே. ஆதிக்கும் முத்த அனாதியென ஆனாலும் போது கண்ணியாக ஒளிர்வாய் தமிழ் தாயே. எண்ணுவது நின் புகழை ஏத்துவது நின் கழலை பண்ணுவது நின் பூசை பண்ணார் தமிழ் தாயே. மானே கோயிலே மயிலே மலை தந்த தேனே தெளிப்பாகே செய்ய தமிழ் தாயே. பாட்டும் தொகையும் 18 ஆனவற்றை கேட்டு சுவைத்து கிளர்வேன் தமிழ் தாயே. சேர இளங்கோசை சிலப்பதிகாரம் என்னும் சாரமிகு நூலால் தழைத்தாய் தமிழ் தாயே. ஆழ்வார்கள் வார்த்த அருமை தமிழாலே ஊழி தோரூழி உலவாய் தமிழ் தாயே. மூவர் திருமுறையால் முக்காலும் இவ்வுலகில் தேவர் மொழியாய் திகழ்வாய் தமிழ் தாயே. வேண்டாத சில நூலை வேண்டாமென்றே ஒதுக்கி பூண்டோடே போக்கினையோ பொன்னார் தமிழ் தாயே. எந்தை பிரான் கம்பன் எழிற்காப்பியம் என்னும் சிந்தை கவர்னன் முடியார் தேவி தமிழ் தாயே.
முக்கோண நன்னிலத்தில் முற்றாய் இளமையுடன் திக்கோடி முட்டு புகழ் தெய்வம் தமிழ் தாயே. எல்லோரும் வாழ்ந்திங்க அறுப்பீர் என வாழ்த்தும் நல்லாளாய் ஓங்கு புகழ் நங்கை தமிழ் தாயே. எல்லோரும் வாழ்ந்திங்கு இருப்பீர் என வாழ்த்தும் நல்லாளாய் ஓங்கு புகழ் நங்கை தமிழ் தாயே. அறம்பொருள் இன்பம் வீடடைதலே நூலால் உறும்பயன் எனும் ஒருத்தி தமிழ் தாயே. எத்திக்கும் கீர்த்தி எழில் மணக்க வீற்றிருக்கும் தித்திக்கும் பேரின்பத்தேனே தமிழ் தாயே. பார்க்குமிடம் எங்கும் பரந்து புகழ் மணக்கும் சீர்த்தி மிகும் தொன்மொழி நீ தெய்வ தமிழ் தாயே. ஒப்பேதும் இல்லாதுயர்ந்து வளர் நின் புகழைச் செப்ப பழக்கரியேன் சேயேன் தமிழ் தாயே. சொல்லில் அடங்கா சுவையமுதை துய்ப்பதுவே அல்லால் உன் சீரளக்க ஆற்றேன் தமிழ் தாயே. இணையறிந்தும் எனது பணி தானறிந்தும் இன்னும் அருளாததேனோ தமிழ் தாயே. சிந்தையறிவாய் என் திருப்பணியும் நன்கறிவாய் இந்த விதம் யானீங்கள் ஏனோ தமிழ் தாயே. பாடி பரவியுனை பாராட்டி வாழ்வதற்கே தேடிச் சரணடைந்தேன் செய்ய தமிழ் தாயே. எவ்வவரும் நம்மவர் என்றெண்ணி மகிழ்ந்துலகில் உய்வதற்கு நீ அருள்வாய் ஓங்கு தமிழ் தாயே. நாயேன் எனக்கிங்கே நற்றுணை வேறில்லை என தாயே சரணென்று தாழ்ந்தேன் தமிழ் தாயே. அன்பால் நீரையும் அறிவில்லேன் என்றாலும் நின்பால் அடைக்கலமாய் நின்றேன் தமிழ் தாயே. கல்வி நலமில்லேன் கணக்கரியேன் ஆனாலும் செல்வி நின் தாழ் பற்றும் ஒரு சேயன் தமிழ் தாயே. சேயன் அணியன் திருத்தாள் மூடி சூடி நேயன் உனதடிக்கில் நிற்பேன் தமிழ் தாயே. மால்காட்டி என்னை மயங்கி விழச் செய்யாதுன் கால் காட்டி வாழ்விப்பாய் கண்ணி தமிழ் தாயே. உம் பெருமை தன்னை உலகறிய என் செய்தேன் கம்பன் அடிப்பொடியின் கண்ணி தமிழ் தாயே.
தேன் காண மாட்டாத தீஞ்சுவையை நின்னிடத்தே யான் காண மாட்டுவானோ எங்கள் தமிழ் தாயே. நின்னை தொழுது நினதருளுக்கெங்கி நிற்கும் என்னை கடை தேற்றாய் இன்ப தமிழ் தாயே. பொன்னார் மணிக்கமல பூப்போலும் சேவடிக்கே என்னை ஆளாக்கி இருந்தேன் தமிழ் தாயே. நின்னை முழுதறியேன் நின் பெருமை தானறியேன் என்னில் ஏனிற்கடையன் யாரோ தமிழ் தாயே. உன்னை அறிந்தே உனக்கடியர் ஆனவர்கள் என்னை ஆட்கொள்ள இருப்பேன் தமிழ் தாயே. மடிமை அதனை மறந்து விட்டென்னை அடிமை கொள்ளல் நிற்கரிதோ தமிழ் தாயே. ஒளியில் நடந்து வரியில் இருந்தாய் மலையில் பிறந்த மயிலே தமிழ் தாயே. எத்தனையான் குற்றம் இயற்றிடினும் எண்ணாமல் அத்தனையும் நீ பொறுத்தாழ்வாய் தமிழ் தாயே. எங்கெங்கே நோக்கிடினும் எத்துறையை ஆய்ந்திடினும் அங்கங்கே நின் அருமையாகும் தமிழ் தாயே. என்னதான் குற்றம் எளியனின் செய்திடினும் மன்னவை தாம் பொறுப்பாய் யாத்தா தமிழ் தாயே. அல்லும் பகலும் மனவாரதம் முந்துதிப்பேன் எல்லை இல்லா நின் புகழை எம்மோய் தமிழ் தாயே. தன்னை அறியேன் தமிழறியேன் என்றாலும் என்னை அறியாயோ இனித்த தமிழ் தாயே. ஒன்றாய் ஒரு மூன்றாய் ஓதுகலை பற்பலவாய் நின்றாய் நிலையாய் நிமிரும் தமிழ் தாயே. என் கொண்ட நற்கீர்த்தி எட்டு திசை பரவும் கண் கண்ட தெய்வம் கவினார் தமிழ் தாயே. தெய்வம் தன்னை உணர்த்தி சிந்தை தெளிவிக்கும் தெய்வம் மொழி அரசாம் தேவி தமிழ் தாயே. எந்த மனத்தின் இருளகல இன்ப ஒளி வந்து சுரந்தாய் நீ வாழி தமிழ் தாயே. எத்துணைதான் துன்பம் எனக்கு வந்துற்றாலும் அத்துணையும் நீக்கி அருள்வாய் தமிழ் தாயே. ஆடுவதும் ஆனந்தமாக நினது புகழ் பாடுவதும் என்றன் பணியாம் தமிழ் தாயே.